Hi friends, welcome back to channel Sathiyakavi collections. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thank you so much sister like கொடுத்ததுக்கு. சடன் லைவ் தான், திடீர்னு தான் லைவ் போட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் காதி சாரீஸ் வந்து ஒன்ஸ் காமிங்க, வீடியோவில் காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் திரும்ப லைவ்ல ஒன்ஸ் காமிச்சிடலாம் டீட்டெயில்டா. என்னதான் நம்ம ஷார்ட் வீடியோ கொடுத்தாலும் லைவ் வீடியோ கொடுக்குற மாதிரி வராது இல்லையா? ஸோ அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா காதி சாரியில உங்களுக்கு பூ டிசைன் போட்டதுங்க. செம்பருத்தி பூ டிசைன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போட்டது. ரேட் வந்து ஆன்லைன் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 450, 499 கொடுத்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வித் டசில்ஸோட நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேவா? காதி காட்டன் சாரி தான். 5.5 மீட்டர் வரும், பக்காவா 5.5 மீட்டர் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீகாக், ஒரு green shade, peacock green shade. இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே இதெல்லாம் எம்ப்ராய்டரி, இதெல்லாம் பிரிண்டட் கிடையாது, எம்ப்ராய்டரி தான். சாரி வந்து 5.5 மீட்டர் கரெக்டா பக்காவா வந்துடும். நீங்க இதுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து இதே கலர்ல போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாக் ஏதாவது கலம்கரி பிளவுஸ் வச்சிருந்தாலும் நீங்க போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ ஏன்னா பிளவுஸ் ஆல்ரெடி நிறைய நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அது மாதிரி பேர் பண்ணி நீங்க கட்டிக்கலாம். 5.5 மீட்டர் வந்துடும். ஓகேவா? 5.5 மீட்டர் வந்துடும். உடம்பு ஃபுல்லாவே எல்லா இடத்துலயுமே வந்து இந்த இது வரும். வந்து பாத்தீங்கன்னா அந்த பூ டிசைன் வந்துடும். ஓகேவா? எல்லா இடத்துலயுமே வரும். நீங்க ரீசெலரா இருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ராவா 50 ருபீஸ் ப்ராஃபிட் வச்சு பிசினஸ் பண்ணுங்க. இதே சாரியை ஆன்லைன் மார்க்கெட்ல 450 பிளஸ் ஷிப்பிங் சேர்த்து சேல்ஸ் பண்றாங்க. நம்ம 399க்கே அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். அதனால நீங்க தாராளமா நீங்க சேல்ஸ் ஆன்லைன் மார்க்கெட்ல ஹோல்சேல் ரேட்டுக்கே தான் நம்ம கொடுக்குறோம். நீங்க எக்ஸ்ட்ராவா ப்ராஃபிட் வச்சு பிசினஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ரேட் வந்து பாத்தீங்கன்னா 399. இது ஃபர்ஸ்ட் கலரு. ரெண்டாவது கலர் பார்த்துடலாமா? உங்களுக்கு குரூப்லையும் தனித்தனியா போட்டோஸ் கேட்டீங்க, தனித்தனி கலரா போட்டோஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் தனித்தனி கலரும் போட்டோஸ் கொடுத்துட்றேன். இது வந்து பாத்தீங்கன்னா லைட்டு ஒரு ஆரஞ்சும் சாண்டலும் மிக்ஸ் ஆனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலர். லைட் ஆரஞ்சும் சாண்டலும் மிக்ஸ் ஆன மாதிரி கலர். எல்லாத்துலயுமே இந்த பூ டிசைன்ஸ் வந்துருங்க. இது லைட் கலரா இருக்கிற தெரியல உங்களுக்கு அந்த பூ டிசைன்ஸ். ரொம்ப லைட் வெயிட்டடா போதும். இங்க பாருங்க, டசல்ஸ் எல்லாம் சூப்பரா ஹெவியான டசல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது மூணாவது கலர் வந்து பாத்தீங்கன்னா 10 கலர்ஸ்க்கு மேலேயே இருக்கு. Pink colour, pink colour just 399 மட்டும்தான். ஜஸ்ட் 399, அதுவும் freeshipping, extra courier charge எல்லாம் கிடையாது. ரீசனரா இருக்கீங்கன்னா தாராளமா 50 ருபீஸ் ப்ராஃபிட் தொட்டு பிசினஸ் பண்ணலாம். இது வந்து red colour, chilli red colour.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நவாப்பழ கலர், லைட் ஒரு நவாப்பழ ஷேடு, லைட் ஒரு நவாப்பழ ஷேடு. அதே மாதிரி பலாசோவும் கேட்டிருந்தீங்க, பலாசோ நான் காமிக்கிறேன் என்னென்ன அவைலபிள் ஸ்டாக்ஸ் இருக்குன்னு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து இது ரோஸ் மில்க் கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் வித் டசல்ஸோட வர்றது. Pure cotton, pure cotton. இது ஒரு அக்வா கிரீன் கலர், அதாவது ராமர் கிரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிரீன் கலர். என்ன இதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சம்மர் டயத்துல தான் மட்டும் தான் காட்டன் சாரி யூஸ் பண்ணணும் இல்லை, எல்லா டயத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் வேருக்கு, ஆஃபீஸ் வேருக்கு எல்லாத்துலயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த த்ரெட் வீவிங்லாம் பக்காவா கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மெரூன் கலர், மெரூன் கலர். திடீர்னு சர்ப்ரைஸாக தான் இந்த லைவ் வந்தேன். ஸோ திடீர்னு வந்ததுனால டீட்டெயில்டாக பார்க்குறவங்களுக்கு, ஒரு புதுசாக பார்க்குறவங்களுக்கு லைவ்ல காமிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே, அதுக்காக தான். மெரூன் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு violet colour, violet colour. Just 399 freeshipping. Wholesale ரேட்டுக்கே கொடுக்குறேன், அதுவும் freeshipping கொடுக்குறேன். எல்லா இடத்துலையுமே 450 ப்ளஸ் ஷிப்பிங்கு. நம்மக்கிட்ட ஜஸ்ட் 399, அதுவும் freeshipping all over India. அதனால ரீசெலராக இருக்கீங்கன்னா தாராளமாக ப்ராஃபிட் வச்சு பிஸ்னஸ் பண்ணுங்க. பலாசோ பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா லிமிட்டட் கலர்ஸ் தாங்க இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸும் போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் கலர்ஸ் மட்டும்தான் இருக்கு. இங்க பாருங்க, ஓப்பன் பண்ண பீஸு. நிறைய பேர் ரேட் கொஞ்சம் ஹையா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணீங்க இல்லையா, ஆனா ரேட் வந்து இது ரொம்ப ஒர்த்தபிள்ங்க. நான் வந்து ஃபீட்பேக்கும் ஷேர் பண்றேன். மற்ற பலாசோ பேண்ட் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம லோ ரேஞ்சு நம்மளும் தான் சேல்ஸ் பண்ணிருக்கோம். ஆனா அதை விட குவாலிட்டி இன்னும் சூப்பரா இருக்கும். சரிங்களா, அதை விட குவாலிட்டி சூப்பரா இருக்கும். பலாசோ பேண்ட்டு ஃபிளெக்சிபிளா இருக்கும். மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பன் கிளாத் மாதிரி, ஓகேவா? ஸ்பன் கிளாத்னா ஒரு பனியன் கிளாத் மாதிரி தான் இருக்கும். சரியா? அந்த மாதிரி இருக்கனால நமக்கு வந்து ஸ்டிஃபா இருக்காது. ஸோ வந்து நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். ஸோ போட போட ஃபிளெக்சிபிளா இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் ஒரு பீஸ் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா மிஷின் வாஷ்லாம் 2 தடவை பண்ணிட்டேன், எந்த இஷ்யூவும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதனால வந்து சிங்கேஜ், ஏதாவது சில பேண்ட்லாம் ரேயான் பேண்ட்லாம் பலாசோ வாங்கினா அப்படியே சுருங்கி போயிடும், போட்டாலே ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் அது மாதிரி இது கிடையாது. ஓகேவா? பிளவுஸ் கிடையாது சிஸ்டர். அந்த ஃப்ளவர் காதி காட்டன்ல வித்தவுட் பிளவுஸ் தான் இது. வந்து வித்தவுட் பிளவுஸ் கான்செப்ட்ல சாரி வந்து 5.5 மீட்டர் லென்த் கண்டிப்பா வந்துடும். சரிங்களா? வித்தவுட் பிளவுஸ் தான் 399. வித் பிளவுஸ் எல்லாம் ரேட் அதிகமா வரும். சரிங்களா? இதுல இருக்கிற கலர்ஸ் காமிக்கிறேன்.
இதோட பிளாசோ பேண்டோட ரேட் வந்து ஃப்ரீ சைஸ் தான் இது. ஸோ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா 75 கிலோ வெயிட்ல இருக்கேன். எனக்கே வந்து பெருசாக தான் இருக்கு. அதாவது போடும்போது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேவா? போட போட எக்ஸ்பேண்ட் ஆகும். அதனால 80, 85 kg, 90 kg இருக்கவங்களும் தாராளமாக போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீ சின்ன சைஸ்ல இந்த இங்கே வந்து ஹிப்பு கிட்ட எலாஸ்டிக்கும் நாட்டும் கொடுத்துருக்கறனால எஸ் சைஸ் இருக்கவங்கள கூட போட்டுக்கலாம். ஹிப் சைஸ் வந்து எஸ் சைஸ் இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு உள்ள வந்து எலாஸ்டிக்கோட இதெல்லாம் பாருங்க எப்படி ஓவர்லாக் ஃபினிஷிங். இதெல்லாம் நான் வந்து ஷார்ட் வீடியோல எவ்வளோதான் காமிச்சாலும் டீட்டெயில்டாக நம்ம லைவ்ல காமிச்சாதான் அது எக்ஸாக்டாக தெரியும். ஓவர்லாக் ஃபினிஷிங்லாம் பக்கா பிராண்டட் ஃபினிஷிங். அதே மாதிரி உள்ள மெட்டில் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எரியறது குத்துறது அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. இதோட ரேட்டு 260 ருபீஸு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். மினிமம் 3 பீஸ், 3 பீஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ இது கூட 2 பலாசோ எடுத்துட்டு இன்னர் வந்து pad bra, normal bra, panties அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஷிம்மர் லெகின் இப்போ இல்லை சிஸ்டர், ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு வீக்காக நான் வந்து இப்போ இந்த வீக் வந்து பலாசோ பேண்ட் போட்டிருக்கேன்னா அடுத்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெகின்ஸ் ஐட்டம் வரும். பிராண்டட் லெகின்ஸ் வந்து ஒரு பிக்கஸ்ட் பிராண்ட் கொண்டு வர போகிறோம். அந்த பிராண்டட் லெகின்ஸ் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியாலா பேண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் வரும் பார்த்தீங்கன்னா பலாசோ ஃபர்ஸ்ட் போட்டேன். அடுத்து லெகின்ஸ் வரும். லெகின்ஸில் ankle length, full length leggings, அதுக்கப்புறம் ஷிம்மர் லெகின்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குர்தா பேண்ட்டு, அதுக்கப்புறம் பட்டியாலா பேண்ட்டு. இந்த 5 ஐட்டமும் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்துடும். வித் ஷாலோட கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கேன். ஷிம்மர் லெகின் வந்தோன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் சாண்டல் கலர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பீஸ் தான் இருக்கு. பர்பிள் கலர்ல ஒரு பீஸ் தான் இருக்கு. எல்லாத்துலயுமே 5 5 பீசஸ் 10 பீசஸ் கொண்டு வந்தோம்னா இதுல பர்பிள் கலர்ல ஒரு பீஸ் தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்தா, லைட் பிஸ்தா கிரீன் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அக்வா கிரீன் கலர். சரிங்களா? Aqua green colour. Shimmer legging இப்போ ஸ்டாக் இல்ல, வந்தாக்கா குரூப்ல அப்டேட் பண்றேன். ஒயிட்ல வந்து ரெண்டே பீஸ் தான் இருக்கு. ஏமி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டார்க் சாண்டிலு. என்னாச்சு? இந்த வரேன். டார்க் சாண்டிலு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர், அதுக்கப்புறம் ஆஷ் கலர், அதுக்கப்புறம் பிளாக் கலர், அதுக்கப்புறம் ஒரு onion colour, onion skin colour இருக்கும் இல்லையா, அந்த கலர். ஸோ மொத்தம் வந்து 11 கலர்ஸ் தான் இருக்கு. ஜான்வி பிராண்டடோடது பிராண்டட் ஐட்டம்ங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். பிராண்ட் நேம் பார்த்து தான் நீங்க வாங்குவீங்கன்னா நீங்க குவாலிட்டி என்கிட்ட என்னோட ரெகுலர் கஸ்டமரா இருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம 4-5 வருஷமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஜானு பிராண்டு நீங்க இன்ஸ்டாகிராம்ல அடிச்சு பாருங்க இதோட ரேட் என்னன்னு. 260, 270 ப்ளஸ் ஷிப்பிங்கோட தான் கொடுக்குறாங்க. நம்ம மினிமம் 3 பீஸ் வாங்கினாலே freeshipping, அதுக்கு மேலே எத்தனை பீஸ் வாங்கினாலும் freeshipping கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ரேட்டு 300 சம்திங்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த குவாலிட்டியை. S2 3XL வரைக்கும் 4XL இருக்கவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பிராண்டட் குவாலிட்டி நல்லா நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது கூட நீங்கள் வந்து இன்னர் ஐட்டமும் சேர்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இன்னர் ஐட்டம்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரா இருக்கு, நார்மல் ப்ரா இருக்கு, பேடட் ப்ரா இருக்கு, எல்லாமே விமேக்ஸ் பிராண்டடோட தான். அதே மாதிரி பேண்டிஸ் வந்து பிளைன் பேண்டிஸும் இருக்கு, நார்மல் பேண்டிஸும் பிரிண்டட் பேண்டிஸும் இருக்கு. நிறைய பேர் Nighties வந்து குரூப் அப்டேட் கேட்டிருக்கீங்க. Nighties கொஞ்சமாக தான் ஸ்டாக்ஸ் இருக்கு. ஜிப் நைட்டி, எம்ப்ராய்டரி நைட்டியும் குரூப்ல அப்டேட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஒரு நைட்டி, ஒரு பலாசோ, ஒரு இன்னர் அப்படி கூட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? Zip nighty XL XXL, 3XL கம்மியாக தான் ஸ்டாக்ஸ் இருக்கு. அதே மாதிரி embroidery nighty XL XXL 3XL இது மூணுமே நான் குரூப்ல அப்டேட் பண்ணுறேன். ரீசெலராக இருக்கவங்க ரெகுலராக வந்து மாசத்துக்கு மினிமம் ஒரு 3 தடவை என்னால் ஆர்டர் கொடுக்க முடியும் உங்ககிட்ட. அது நம்ம ஜுவல்ஸ் குரூப்ல இருந்தாலும் சரி, இல்லை நம்மள்ட்ட வந்து ட்ரெஸ் குரூப்ல இருந்தாலும் சரி, மிக்ஸ் பண்ணி மினிமம் 3 ஆர்டர் கண்டிப்பாக நான் மாசம் மாசம் கொடுத்துருவேன் சிஸ்டர் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவா வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். எதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னர் ஐட்டம்ல. ஸோ அப்படி நான் உங்களை மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்க. நார்மலாவே இன்னர்ஸ் வந்து நம்ம 5% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். 5 பீஸ் 5 பீஸ்க்கு மேல வாங்கினாக்கா. இல்ல அதுக்கு கம்மியா வாங்குறேன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல மட்டும்தான் வரும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் ரேட்டை தான் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால நான் ரெகுலரா 3 ஆர்டர்ஸ் வந்து நான் உங்கள்கிட்ட கொடுப்பேன் சிஸ்டர். மாசத்துல ஏதோ ஒரு 3 ஆர்டர், ஜுவல் ஆர்டர் சேர்த்து தான் நான் சொல்றேன். கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் மினிமம் இந்த 2 மாசம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நவம்பரும் டிசம்பரும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. 3 ஆர்டர்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ரெகுலர் ரீசர் குரூப்ல நான் ஆட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமும் நீங்க ஆர்டர்ஸ் கொடுக்கணும். ஸோ அதுல இப்போ 3 தடவை ஆர்டர் கொடுத்துட்டு அப்புறம் அப்புறம் கொடுக்கலன்னா நான் வந்து டெலிட் குரூப்ல இருந்து எக்ஸிட் பண்ணி விட்டுருவேன். ஸோ அவங்களுக்கு மட்டும் விமேக்ஸ் பிராண்டடோட எல்லா ஐட்டம்ஸும் வந்து நம்ம நார்மலாக 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்னா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பேன். ஏன்னா இன்னர்ஸ் ஐட்டம் யாருமே ரீசெல்லிங் பண்றது கிடையாது. ஸோ அதனால நீங்க தாராளமா அதை எடுத்து பண்ணலாம். ரெகுலராகவே நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் எப்போதுமே இருக்கும். சரிங்களா? ரெகுலராகவே ஸ்டாக்ஸ் எப்போதுமே இருக்கும். இங்க பாருங்க, பேண்டிஸ்லாம் பாக்ஸ் எனி டைம் ஸ்டாக்ஸ் வச்சுட்டே தான் இருப்பேன். அதனால நீங்க நம்ம பாக்ஸ் ரேட் கொடுக்கறதுல இருந்து இப்போ 5% டிஸ்கவுண்ட்னா உங்களுக்கு பீஸ்க்கு 10 ரூபாய் நிற்கும். அதுக்கு மேல நம்ம கொடுக்க போறோம்னா கண்டிப்பா ஒரு 15 இருந்து 20 ரூபாய் ஒரு பாக்ஸ்க்கு நிற்கும். ஸோ மினிமம் ஒரு 5 பீஸ் எடுத்தாலே ஒரு 100 ரூபாய் பக்கம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதனால நீங்க வந்து ரெகுலரா 3 ஆர்டர்ஸ் மந்த்லி எனக்கு கொடுத்தீங்க, கொடுத்துட்டு சிஸ்டர் அந்த நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் 3 ஆர்டர்ஸ் 3 ஆர்டர்ஸ்க்கு மேல கொடுத்துருக்கேன், மாசம் மாசம் 3 ஆர்டர்ஸ் மேல கொடுத்துருக்கேன், டோட்டலா 6 ஆர்டர்ஸ்க்கு மேல கொடுத்துருக்கேன் அப்படின்னா மட்டும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வந்து விமேக்ஸ்க்குன்னு தனியா ஒரு ரீசர்ச் குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்ல உங்களை ஆட் பண்ணிடுவோம். நார்மலா கொடுக்குற டிஸ்கவுண்ட்டை விட எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் வரும். ஓகேவா? அதுக்கப்புறமும் நான் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். எல்லாம் நான் சொல்றது ஜுவல்ஸ் குரூப்பும் நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஜுவல்ஸ் குரூப்ல இன்னைக்கு புது ஸ்டாக்ஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க.
சாம்பிளுக்கு ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு வந்து புது ஸ்டாக்ஸ் நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நிறைய இடத்துல இது ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்க டபுள் லேயர் இந்த கொத்தமல்லி செயின், சரியா? இது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லேயர்ல உள்ளது. அதுக்கப்புறம் இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது நிறைய பேர் தீபாவளி சமயத்துல ரீஸ்டாக் பண்ணுங்க, ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. 5 பீஸ் கொண்டு வந்து ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இதுவும் கேட்டிருந்தீங்க. இந்த ஐட்டமும் வந்திருக்கு, ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ இது மாதிரி நிறைய ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ரீசெல்லர் ஜுவல்ஸ் குரூப்பும் நம்ம கிட்ட இருக்கு. அதுலயும் ரீசெல்லர்ஸ்க்குன்னு தனியாக இப்போ வீடியோ கூட நான் ஷேர் பண்றேன் எல்லாமே. ஸோ அதனால அதை வீடியோவா நீங்க யூஸ் பண்ணி நீங்க ஆர்டர் எடுத்துக்கலாம். ஓகேவா?
ஓடு ஓடுமா.
லெகின் நல்ல ஒரு பிராண்டு தான் சிஸ்டர் வரும், கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? ஆரஞ்சு பிராண்டு ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு நல்ல ஒரு பெரிய பிராண்டு தான் வரும். ஸோ காதி காட்டன் சாரீஸை தாராளமாக 50 ரூபாய் நீங்கள் லாபம் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். நான் 399 அதுவும் freeshipping கொடுத்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக மார்ஜின் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்கா? இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கொடுத்த சாரீ தான். ஒரு 4 கலர்ஸ் மட்டும் இருக்குது. திரும்ப வர காமிச்சிடுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த சாரீ வந்து நிறைய இடத்துல ஸ்பேஸ், இது வந்து ஸ்பேஸ் சில்க் சாரீங்க.
அம்மா ஓடு ஓடு.
வரேன் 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 போட்டு விட்றேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல் ஒர்க் டிசைனோட ஜம்கி டிசைனோட வரும். ஓகேவா? ஸோ இந்த ஃபுல்லாக ஃபுல் லென்த்தோட வந்துடும். எல்லா இடத்துலையுமே இந்த புட்டாஸ் வந்துடும். ஆன்லைன் மார்க்கெட்ல வந்து உங்களுக்கு 799 வரைக்கும் இந்த சாரீ சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம 699 ஆக்சுவலாக கொடுத்தது. இப்போ வந்து 4 4 கலர்ஸ் மட்டும் தான் இருக்கு. ஓகேவா? வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ப்ரைஸ், அதாவது இப்போ லைவ் ஸ்க்ரீன்ஷாட் பார்த்துட்டு உடனே புக் பண்ணுறவங்களுக்கு ஜஸ்ட் 599 மட்டும்தான். 599 மட்டும்தான். அதுவும் freeshipping கொடுக்குறேன். ஷைனிங் நல்லா இருக்குங்க.
ஒரிஜினல் ஸ்பேஸ் சில்க் இது டபுள் கலர்ல வரும். உங்களுக்கு கையில வாங்கி பார்த்தா தான் தெரியும். நான் வீடியோல என்ன கிளாரிட்டியில கொடுத்தாலும் என்னால் கரெக்டாக கேப்சர் பண்ணி கொடுக்க முடியல. இது எல்லாமே டபுள் கலர்ல வர்றது. டார்க் கிரீன் கலரு, ஓகேவா? ஒரிஜினல் ஸ்பேஸ் சில்க் வித் டசல்ஸோட வர்றது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர், பிங்க் கலரு. இது அதோட பிளவுஸ், ஓகேவா? Just 599, freeshipping all over India, ஓகேவா? கிளியரா? ஸோ இன்னைக்கான லைவ் அவ்வளோ தான். ஜஸ்ட் நான் காதி காட்டனுக்கும் இந்த பலாசோ பேண்ட்டுக்கும் சின்ன எக்ஸ்பிளேஷன் லைவ்ல கொடுத்துடலாமேங்கிறதுக்காக தான் இந்த லைவுக்கு வந்தேன். Thank you so much. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எப்போதுமே கொடுத்துட்டே இருங்க. வேற அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி வரும். டெய்லி லைவ் வந்து 2:30 மணிலேருந்து 3:30 மணிக்குள்ள கண்டிப்பாக லைவ் கொடுக்குறேன். அப்படின்னா நைட்டு லைவ் கண்டிப்பாக வரும். 9:30லேருந்து 10:30க்குள்ள லைவ் நைட்டு கண்டிப்பாக வரும். ஏதாவது ஒரு டைம்ல நான் லைவ் கொடுக்குறேன். மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. ரீசெலர்ஸ் நிறைய ஏர்ன் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி மந்த்லி 3 டைம் ஆர்டர்ஸ் கொடுக்குறவங்களுக்கு ரெகுலர் ரீசெலர்ஸ் குரூப்ல நான் உங்களை ஆட் பண்ணிடுவேன், ஓகேவா? இந்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜனவரி இப்போ இந்த மாதம் நவம்பரும் டிசம்பரும் மூணு மூணு ஆர்டர்ஸ் எடுத்துட்டு ஜனவரியில் அடுத்த வருஷத்துலேருந்து 2026லேருந்து ரீசெலர்ஸ் குரூப்பில், ரெகுலர் ரீசெலர் குரூப்பில் ஆட் ஆகி நீங்கள் மற்ற ஐட்டம்ஸ்லேயும் நம்ம எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுப்போம். ஏன் ரீசெலர்ஸ்க்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா, கஸ்டமர் கொடுக்க மாட்டீங்களான்னா அவங்க எக்ஸ்ட்ராவா பிஸ்னஸ் பண்ணி நம்மகிட்ட இன்கம் ஏர்ன் பண்றாங்க. அதனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற விதமா, ஏன்னா லேடிஸா நம்ம இருக்கிறோம், ladies டு ladies சப்போர்ட் பண்றதுக்காக நம்ம வந்து எவ்வளோனா ஒரு ரொம்பலாம் டிஃப்ரென்ஸ்ல கொடுக்க முடியாது இல்லையா? என்னால முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ ரெகுலர் ரீசெல்லர்ஸா நீங்க மாறணும் அப்படின்னா நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸ்டேட்டஸ் போடுங்க. டெய்லி நம்ம கொடுக்குற வீடியோவை நம்ம வீடியோ கொடுக்குறோம், ரீசெல்லர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி பாட்டு போட்டு வீடியோ கொடுக்குறோம். அந்த வீடியோவை நீங்க என்ன பண்ணணும், ஸ்டேட்டஸ்ல வைக்கணும். நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தீங்கன்னா அதை அதில் போடுங்க, இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போடுங்க, ஷேர் சாட்ல போடுங்க, ஏகப்பட்டது இருக்கு. அதெல்லாம் நீங்க போட்டு பிஸ்னஸ் பண்ணலாம், சரிங்களா? வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க. Thank you so much, bye bye. ஏன்னா குட்டீஸ் வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளோதான், தாக்கு பிடிக்க முடியல.